இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மீனை எங்கே அதிகமாக இருக்குன்னா, இந்த கடலுக்கரை ஓரமாக இந்த சுற்றுலா பயணத்தெலாம் போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ இந்த மீனெல்லாம் முழுசு முழுசாக பொரிச்சு விற்பாங்க. இன்றைக்கி அந்த மீன் நம்ம கையில் கிடச்சிருக்கு. வாங்க
உங்கள் பக்கத்தில் வாங்க. இங்க மீனை வேறு எவ்வளோ ரஃப்பாக இருக்குது பார்த்தீங்களா. மற்ற மீன்லாம் பிளால் வந்து தொட்ட கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இது ரொம்ப ஹார்டாக இருக்குது. இந்த மீன் பார்க்க ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன மீன் எனக்கும் தெரில. இந்த மீன் பேர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் பார்க்க எப்படி இருக்குன்னா சங்கரா மீன் மாதிரி தான் இருக்குது. பாருங்களேன், சங்கரா மீன் இருக்க டேஸ்ட்டே அதிகமான டேஸ்ட்டு சிவப்பு மீன். ஆனால் இது அதே மாதிரி தான் இருக்குது. பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், கண்ணில் எவ்வளோ பெரிய மீனாக இருக்குன்னு. ஆனால் இந்த மீன் என்ன பண்ண போகிறோம்னா, சமைச்சு சாப்பிட போகிறேன், பொரிச்சு சாப்பிட போகிறேன். அது எப்படின்னு தெரில, பார்ப்போம். நல்லா தான் இருக்கும், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படின்னு.
இந்த மீனை பார்க்க அப்படியே ரெட் கலரில் பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. அது பச்சையோடு சாப்பிடலாம் போல் அப்படி கூட தோணுது. ஆனால் க்ளீன் பண்ணி தான் சாப்பிடணும்.
மீனை ரெடி பண்ணியாச்சு. இந்த மீனை ரெடி பண்ணுற காட்ட முடியல. ஆனால் தோலை உரிக்கிற மாதிரி ஆகி போச்சு. ரஃப்பாக இருந்துச்சு தோல், அதெல்லாம் உரிச்சாச்சு. இது செம்மையாக இருக்குது. வாங்க,
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தரமாக பொரிச்சாச்சு, இன்னும் சாப்பிட வேண்டியது தான்.